மனசால கோடீஸ்வரன் ஆவது எப்படி? அது என்னங்க மனசால கோடீஸ்வரன் அப்படின்னா, பணமே இல்லை, கஷ்டத்தில் இருக்கேன், ஆனால் இருந்தாலும் ஒரு கோடீஸ்வரனுக்கு இருக்கிற அந்த மனநிலை என்கிட்ட இருக்கு. அது எப்படிங்க, யாருக்கு சாத்தியப்படும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எதுக்கு அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் மனசுல மனதளவில் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு நிறைய கடன் இருக்கு, நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு சரியான வருமானம் இல்லை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு ஒரு ஆறுதல் பதிவாக அமையும் அப்படின்னு நம்புறேன். சரிங்க, மனசால கோடீஸ்வரன் ஆவது எப்படி அப்படின்னா, நமக்கு நாம சரியா இருக்குமா? எப்படி சொல்றது அப்படின்னா, ஊரு உலகம் என்ன நினைச்சாலும் பரவாயில்லப்பா, நான் குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கேனா, பத்து ரூபா சம்பாதிச்சாலும் அதுல வர்ற வருமானத்தை வச்சு யாரையும் ஏச்சு பிழைக்காம நான் அழகான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்றேனா அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே மனசால கோடீஸ்வரன் தான். சரிங்க, ஏன் மனசால கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம மனசை சமநிலையில நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, சமநிலையில எப்படி வைக்கிறது அப்படின்னா, நம்ம யாருக்குப்பா என்ன பாதகம்ப்பா பண்ணோம், நம்ம வாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு நம்மளால முடிஞ்ச நாலு உதவியைத்தான் செய்யறமே தவிர நம்ம யாருக்கும் நம்ம தொந்தரவு அல்ல, கஷ்டம் அல்ல. அப்புறம் ஏன் நமக்கு நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரப்போகுதுன்னு நம்மளுடைய மனசை நாம சமாதானப்படுத்துறாங்கல்ல, அவங்க எல்லாமே கோடீஸ்வரன் தான். இன்னைக்கு இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப அதிகமா பாசத்தை வச்சு அந்த பாசத்தின் மூலமா நிறைய திரும்பி நமக்கு என்ன கிடைக்குதோ இல்லையோ, நாம கொடுத்த பாசம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாந்து போன அவங்கெல்லாம் மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கவலையே படக்கூடாது. ஏன் அப்படின்னா, நீங்க அள்ளி இறைக்கிற அச்சய பாத்திரமா இருந்திருக்கீங்க. அன்பு யாருக்கு அவ்வளவு எளிதா கிடைச்சிடாதுங்க. அன்பு, அந்த அன்பை அள்ளி நீங்க இறைச்சிருக்கீங்க. அந்த இறைச்சதுக்கு பலாபலன் உங்களுக்கு திருப்பி அந்த அன்பு கிடைக்கல அப்படின்னா கவலைப்படாதீங்க, நீங்கள் பாக்கியசாலிகள். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் அது மாதிரி அமைஞ்சிடாது. இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, என்னைய எவ்வளவோ சுற்றுச்சூழல் என்னைய கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் என் மனசை நான் அழகா மகிழ்ச்சியா நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா நான் ஒரு கோடீஸ்வரன் தாங்க. பணம், பொண்ணு, பொருள், வைரம், வைதூரியம் இருந்தா தான் கோடீஸ்வரன் இல்லை. அழகான மன நிம்மதியோட எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம நான் வாழ்றேன் அப்படின்னா நானும் மனசார கோடீஸ்வரன் தான். சரி, பதிவுக்கு வருவோம். மனசார கோடீஸ்வரன் ஆவது எப்படி அப்படின்னா, நான் ஒரு மூணு விஷயம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கொடுத்து பழகுறது, எதையும் எதிர்பார்த்து பழகுறது, கொடுத்து பழகுறது இல்லை. எப்படி சொல்றது, நான் கொடுப்பனப்பா, நான் செய்வனப்பா, ஆனால் நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேனப்பா, எனக்கு நஷ்டமே வந்தாலும் அதனால நான் கவலைப்பட மாட்டேனப்பா. என் சாமியே இருக்கு, என் சாமிக்கு போய் நான் செய்கிறேனப்பா, என் சாமிக்கு செய்யறதால நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஆனால் இருந்தாலும் நான் கஷ்டப்படுறேன், ஆனால் என் சாமிக்கு நான் எவ்வளவோ செய்கிறேன், அதனால நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு, அதனால நான் மனசால நான் கோடீஸ்வரன் தான் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நாம கொடுக்குறோம் கொடுக்குறோம் நம்மளால முடிஞ்சதை கொடுக்குறோம். ஆனா நமக்கு திருப்பி கிடைக்கல. நம்ம சாமிக்கு செய்யறோம், அந்த நம்ம செய்யறதை வச்சு நாலு பேருக்கு நன்மை அடைகிறாங்களா, அந்த பலன் இருக்குல்ல, அந்த அந்த நாம செஞ்ச செயலால பலன் அடைகிற எல்லா பலன்களும் எனக்கு தானா வந்து சேரும். அதுதான் என்னுடைய புண்ணியம், கர்மான்னு சொல்லுவாங்க வேற விதமா. ஆனா இது புண்ணியம்ங்கிற உருவத்துல என்கிட்ட வந்து சேரும். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு எப்படின்னா, என்னுடைய சொந்தங்கள் என்னைய எவ்வளவுதான் ஒதுக்கி என்னைய வெறுத்து என்னைய வேணாம்னு சொன்னாலும் அவங்கள நான் ஒதுக்க மாட்டேன், வெறுக்க மாட்டேன், வேணான்னு சொல்ல மாட்டேன். அவங்க நல்லா இருந்தாலே போதும், காதுல கேட்டாலே போதும்னு நான் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களும் மனசார கோடீஸ்வரங்கள் தான். ரொம்ப போய் வேலை பார்த்து பெரிய பெரிய தொழில் செஞ்சு நான் வருமானம் செய்யலாட்டினாலும் காலையில என்னுடைய உடல் உழைப்பால நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த காசு போதுங்க. அதுக்கு மேல எனக்கு காசு வேணாம். ரொம்ப ரொம்ப காசு அதிகமாக வந்தாலும் எனக்கு ஒரு பயத்தை கொடுக்கும், அச்சத்தை கொடுக்கும். அது போன்ற காசுகள் எனக்கு வேணாம். நான் உழைச்சு நானா உழைச்சு நானா என்னுடைய கடனை அடைச்சு நானா என்னுடைய குடும்பத்தை பார்த்து நான் என்னுடைய வருமானம் போதும், அதுதான் எனக்கு அழகான ஒரு திருப்தியை கொடுக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அவங்களும் மனசால கோடீஸ்வரங்கள் தான். இன்னைக்கு இந்த மூணையும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, யாரும் கஷ்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் மனசை சமநிலையில வச்சுக்கோங்க. அதனால எப்படி சொல்றது அப்படின்னா, நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு உட்காந்துட்டே கவலைப்படாம இன்னைக்கு எப்படி நம்மளால மகிழ்ச்சியா இருக்க முடியும், நம்மளுடைய மனசை அழகா மகிழ்ச்சியா எப்படி வைக்க முடியும் அப்படின்னு நாம இன்னைக்கு அழகான நம்மளுடைய நாளை கொண்டு செலுத்தணுமே அப்படின்னு இது போன்ற ஒரு சில அன்பர்கள் யாராவது ஏதாவது ஒண்ணுக்கு ஏங்கி நின்று மன வருத்தத்துல இருந்தா இந்த பதிவு அவங்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.